காலபுருஷ சக்கரத்தில் 9வது ராசியாக வலம் வரக்கூடிய தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க குருவை அதிபதியாக கொண்டவங்க. உங்களுடைய அதிபதியோட பலம் என்னன்னு தெரியுமா? இவர் ஒருத்தர் நமக்கு சாதகமாக இருந்தால் போதுங்க, மற்ற 8 கிரகங்களும் எந்த அளவுக்கு நமக்கு தொல்லை கொடுத்தாலும் சரி, எந்த அளவுக்கு மோசமான நிலையில் உட்காந்துக்கிட்டு நம்மளை பாடாப்படுத்தினாலும் சரி, இவர் பார்வை மட்டும் இருந்துட்டால் போதும், நம்மளை பாதுகாத்துக்கவே முடியுங்க. இவரை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கும் இவர் தான், புத்திக்கும் இவர் தான். பணம் இருந்தாலே முட்டாள் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்துட முடியும். அதே போல் புத்தி இருந்தால் போதுங்க, அந்த பணத்தை ஈஸியாக சம்பாரிச்சிட முடியும். இந்த ரெண்டையுமே தரக்கூடிய குருவோட பார்வை நமக்கு இருந்துட்டா போதுங்க, வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போயிடலாங்க. இவர் அதிபதியாக வச்சிருக்க ராசிக்காரர்கள்லாம் நல்லா இருக்காங்களா? அப்படியெல்லாம் சொல்லிட முடியாதுமா. ஏதோ போயிட்டு இருக்கு வாழ்க்கை, வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு. அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாமல் கொஞ்சம் பவுசாக வாழ்கிற மாதிரிக்கு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். மற்றபடி எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் யார்கிட்டையும் கீழ் பணியாமல், யார்கிட்டையும் போய் எதுவும் வேணும்னு நிற்காம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு கஷ்டத்தை வந்து மறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இதுதான் தனுசோட இப்போ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலைமை. இது மாறுமா? ஒரு எதிர்ப்பு எங்களுக்கு இருக்காதாமா? எங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்காதா? என்னத்தை தான் செய்கிறது? நாங்கள் வந்து எல்லாத்தையுமே தெய்வத்துக்கிட்ட எதிர்பார்க்கறதுனாலையோ எங்களுக்கு வந்து ஆசைபாசங்கள்லாம் இருக்கதான் செய்யுது. ஏதாவது கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதும், எப்படியாவது ஒன்று மேலே போயிடலாம் அப்படின்னா ஒரு எண்ணத்தில் தான் எப்பேற்பட்ட தெய்வத்தோட கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இருக்கோம் எதிர்பார்ப்போட. அது என்னைக்கு தான் நிறைவேறுனே தெரியலம்மா. கவலைப்படாதீங்க, அதுக்கான வாய்ப்பாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அது என்னன்னா, சனீஸ்வர பகவான் வக்கரகதிக்கு மாறப்போகிறாரு. அடுத்த 138 நாள் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்க போகுதுங்க. சரிங்களா? ஒரு சில அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும், சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தோடு கூடிய சோதனைகளும் வரும். அது எப்படி நீங்கள் கையாளுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக மாறும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதை என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே நினைப்போம். ஆனால் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு சில உறவுகள் நினைக்கதாங்க செய்யுது. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நம்ம வாழணும்னு நினைக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் தலை மட்டும் குனிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இப்படி தனுசு ராசிக்கு நீங்கள் எப்படி உங்களை காப்பாற்றிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம்னா, அந்த மாதிரி தாங்க சனீஸ்வர பகவானும் உங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியாமா இருக்குது. எங்களுக்கு என்னதான் வந்து ஜோதிடம் தெரியலனாலும் சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு மட்டும்தான் தருவார் இப்படின்னு ஒரு சில பேர் யோசிப்பீங்க. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் நல்லதை செஞ்சியா உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காம ஒதுங்கி நிற்பார். கெட்டதை செய்கிறியா தலை மேலே விழும். ஸோ அப்படி இது நாள் வரைக்குமே உங்களுக்கு இருந்த சோதனைகளை தந்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு சில வாய்ப்புகளையும் கொடுக்குறாரு. கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோங்கன்னு சொல்கிற மாதிரி. அது எந்த மாதிரி வாய்ப்புகள், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகுவாங்க. சில சமயங்களில் பின்னோக்கி நகரக்கூடியது வக்ரகதியாகவும் மாறுவாங்க. ஸோ இப்படியும் போகுங்க. அதாவது நிறைய clock wise, anti clock wise இந்த மாதிரி கிரக அமைப்புகள் சுற்றுதுங்க. இவங்களோட பயிற்சி காலத்தில் சில மாற்றங்கள் வந்து கொடுப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொன்னோம் அப்படின்னா, ஒரு கிரகத்தோட பயிற்சிங்கிறது ஒரு ராசிக்கு பாதிப்பு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வக்ர காலத்தில் உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கும். புரியுதுங்களா? யார் யாருக்கெல்லாம் அந்த சனீஸ்வர பகவான் பயிற்சி காலத்தில் பாதிப்பு கொடுத்தாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த வக்ர காலத்தில் ராஜ வாழ்க்கை, அதுவும் ராஜாதி ராஜ வாழ்க்கை வந்து மாறப்போகுதுங்க. மகா பொற்காலத்தையும் கொடுப்பார். இதனால தனுசு ராசிக்கு சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் வந்து நிலைக்குங்க. நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே சரிங்க, நல்லது ஒரு உயர்வை பார்க்க போகிறீங்க. இதோடு நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் போனால் கூட சரி, அதிலிருந்து பணவரவு கிடைக்கும். நிதிநிலை வந்து வலுவாக இருக்கும். நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. புரியுதுங்களா? வருமானம் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு யோசிக்கணும் அப்படின்னா, நல்ல ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் கிட்ட எல்லாம் வந்துட்டு ஆதரவு கிடைக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. எல்லாத்துக்கிட்ட இருந்து இப்போ கட்சியில் இருக்கீங்க அப்படின்னா ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து வந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி வந்து வருமானங்கிறது பல வழிகளில் நீங்கள் உருவாக்கிக்க போகிறீங்க. இது உத்தியோக பணியில் இருந்தாலும் உயர் அதிகாரிங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை போற்றும், குழந்தை ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு வந்து இனி நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களாக கிடைக்கும். மரியாதை அதிகமாகும். வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகள், ஒப்பந்தங்கள் எல்லாமே கிடைக்குங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். உங்களை ஒழிக்கணும்னு நினச்ச எதிரிகள் எல்லாமே உங்களை ஒன்றுமே பண்ண முடியாமல் ஒதுங்கி ஓடிடுவாங்க. போட்டியால் இருந்தால் கூட சரிங்க, உங்ககிட்ட போட்டி போட முடியாத அளவுக்கு திணறி நிற்பாங்க. ஸோ சனி பகவானினுடைய இந்த வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிறைய வாய்ப்புகளை வந்து கொடுக்க போகுது. அதை பயன்படுத்துகிறப்ப மட்டும்தான் உங்களோட கெட்டிக்காரித்தனம் இருக்குங்க. முதல் விஷயம், சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். எடுத்த காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. இல்லத்தில் திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப காரியங்கள்லாம் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே சிரமமே இல்லாமல் கைக்கு வந்து சேரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. வருமானம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சீராகும். சமுதாயத்தில் பெரிய நட்பு கிடைக்குங்க.
வெளிநாட்டில் இருந்தால் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். இதோடு உங்களுடைய சுய முயற்சிகள் அடிப்படையில் செய்ய முடியாத காரியங்களை கூட செஞ்சு முடிப்பீங்க. உடன்பிறப்புகளுமே உங்களுக்கு நன்மையை கொடுப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துலையும் விவேகத்துலேயும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாருமே வந்து மதிப்பு கொடுப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. உங்கள் மேலே சுமத்தப்பட்ட வீண் பழிகள் விலகும். கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதாவது உங்கள் மேலே இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் குற்றம் செய்யாதவங்க அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்படும். அந்த அளவுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. புத்தி தெளிவோட சில சந்தர்ப்பங்களை சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி எதிர்பாராத விதங்களில் ஒரு சில சோதனைகள் எல்லாம் கொடுப்பாரு. அதுக்கு வந்து நீங்கள் பார்த்து எதையும் பார்த்து பயப்பட வேணாம். அதை எப்படி அணுகணுமோ அந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டாலே போதுங்க. தினக்கூலி செய்கிறவங்களை கூட வருமானம் பெருகும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களை தலைமை தாங்கி வழி நடத்தக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போகிறீங்க. கல்வி எல்லாம் சாதனை புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் அமைதி இருக்கும். செல்வத்தோடையும் செல்வாக்கோடையும் உயர்ந்த இடத்தை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு அதிகமாக போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தில் இருந்தாலுமே சரி, நீங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்ட எல்லா கஷ்டத்துக்குமே முடிவுகள் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் அமைதி கிடைக்க போகுது. எந்த விஷயங்களையும் உங்களை கூட்டாளிகள் வந்து உங்களை அரவணைச்சு சில காரியங்களை செய்கிறப்போ வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி புதிய சந்தைகளை நாடி நீங்கள் போகிறப்ப அங்கே சந்தை நிலவரத்தை அறிஞ்சு வெளியில் வந்து நிர்ணயம் பண்ணுங்கள். அரசு விஷயங்களாக இருந்தால் அதை வந்து பார்த்து பொறுமையாக முடிவு பண்ணுங்கள். காரியங்கள்ல இருந்து தடை விலகுதுங்க. சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களில் நீங்கள் செயல்பட முனையும் போது தொண்டர்கள் வந்து அரவணைச்சு அதை வந்து செஞ்சு பாருங்கள். ஏகபோக ஆதரவு வந்து பெறுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் கூட விலகி போகும். கலைத்துறையில் இருக்கவங்க புதிய ஒப்பந்தங்களை பெறறதுக்கு தீவிர முயற்சி செய்வீங்க. கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படாத வகையில் நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைகளை வளர்த்து கொள்கிற அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தரக்கூடிய சில வாய்ப்புகள். இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்க்கலாங்க. குறிப்பாக இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு நடக்க போகுது. அது என்னென்னா, அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்தாலுமே சின்ன சின்ன வேலையை கூட அலைஞ்சு முடிக்கக்கூடிய நிலையில் இருந்தால் உங்களுக்கு தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் இருந்திருக்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலை இருந்திருக்கும். எதை செஞ்சாலும் சரிங்க, ஒரு மாதிரி சமாளிக்க முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாமே அப்படியே உல்ட்டா ஆகுதுன்னு சொன்னேன் இல்லைங்க. அவங்க வந்து பக்குவப்பட போகிறீங்க, பலன்களை அனுபவிக்க போகிறீங்க. அந்த வகையில் தான் உங்களுக்கு தடை தாமதங்கள் எல்லாமே நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். அடுத்தது குடும்பத்தில் உங்களுடைய மனைவியோட கை ஓங்குங்க, உங்களுடைய கணவருடைய கை ஓங்கும். சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு இடம்பெயரக்கூடிய சூழ்நிலை வருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் எல்லாமே தீரும். எல்லாமே கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ சொந்த ஊருக்கே நீங்கள் திரும்ப போகிறீங்க.
விரும்பிய வாழ்க்கையை வாழ போகிறீங்க. சொத்து பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. உங்கள் பேரில் உயிர் எழுதுறது, சொத்தை விற்கிறது, வாங்குறது, எதை செஞ்சாலும் உங்களுக்கு சாதகமாக என்ன வரும்னு நினைக்கிறீங்களோ அதை செயல்பட போகிறீங்க. பேச்சிலும் செயல்பாடுகளையும் நிதானம் வந்து தேவைங்க. தங்க ஆபரணங்களை வந்து யாருக்குமே இரவல் கொடுக்காதீங்க. யார்கிட்ட இருந்தும் வாங்கவும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட வந்து மனசு விட்டு பேசுங்க. சனீஸ்வர பகவான் இது வக்ர காலங்கிறது உங்களுக்கு உறவுகள் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தெளிவுபடுத்துகிறாரு. பண வரவில் வந்து எந்த விதத்துலையுமே அவர் வந்து கை வைக்கல. திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன். தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில் என்னதான் கஷ்ட காலம் வந்து நம்மளை துரத்துனாலும் சரி, அதாவது எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, தன்மானத்தை விட்டு கொடுக்காதவங்க தான் தனுசு ராசி. எனக்கு வந்து நேரம் காலம் சரியில்லை, ஸோ அவன் காலில் எல்லாம் போய் இவன் கையில் விழலாமா, அவன் காலில் விழலாமா, இதுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. அட தலையே போனால் போயிட்டு போகுது, நான் ஏன் அவன்கிட்ட தலை வணங்கணும்? இதுதான் தனுசு ராசி. அது மட்டும் இல்லைங்க, நம்ம வெல்றதும் எதுக்கு எழறதும் எழுந்திருப்போம் அப்படின்னு நம்புவாங்க. யார் தயவும் தேவையே இல்லை. சொந்த காலில் நின்று உழைச்சி சாதிக்க முடியும்னு சொல்கிற தன்மான சிங்கங்கள் தாங்க தனுசு ராசி. அதே மாதிரி எதையுமே சமாளிக்கும் ஆற்றல் பெற்றவங்க தனுசு ராசி. நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, நீ சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு பொருத்தமாகும் தான், ஆனால் ஒரு விஷயம் எங்களால் இப்போ வரைக்குமே ஒரு நாள் கூட சந்தோஷமாகவே இருக்க முடியல அப்படின்னு ரொம்ப தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எங்கள் சொந்த காலில் தான் நிற்கிறோம், நிறைய பேர்த்துக்கு உதவி செய்கிறோம், ஆனாலும் எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு பல பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியலையே. ஏன்னா நீங்கள் தலைவர்கள். ஒரு குடும்பத்தை எடுத்துட்டாலும் சரி, தனுசு ராசி சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த பொறுப்பும் இவங்க தலையில தான் இருக்கும். அதே போல் நட்பு வட்டம், அந்த நட்பு கூட்டத்துக்கே இவங்க தான் தலைமை தாங்குவாங்க. அதே போல் நல்லது கெட்டதுக்கு இவங்க போய் நிற்பாங்க. சொந்த பந்தங்களாக அவங்க நல்லது கெட்டதுக்கும் இவங்க போய் தலைமை தாங்குவாங்க. ஸோ இப்படி நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நல்லது கெட்டதுக்கு போய் போய் நிற்பாங்க. ஆனால் தன்னுடைய நன்னோட கட்டத்துக்கு, தன்னோட கஷ்டத்துக்கு யார்கிட்டேயும் போய் நிற்க மாட்டாங்க. அதே போல் இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மற்றவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவங்களுக்கு போய் கஷ்டமாக நம்புகிற மாதிரியே இருக்குது, ஆஹோ ஓஹோன்னு பேசுவாங்க. சும்மாவே நம்மக்கிட்ட இவங்க ஊருப்பட்ட கடன் வாங்கி வச்சுருக்காங்க.
கஷ்டம் இருக்கும். ஆனால் இவங்க நம்மளை பல கோடிக்கு அதிபதி, அவங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னா நீ சும்மா சொல்லாத, அவங்க என்னன்னா வந்து சொத்து வாங்கி வச்சுருப்பாங்க, அதனால் கொஞ்சம் கடன் வந்திருக்கும், அது பாரு இன்னும் ஒரு மாதத்தில் அடைச்சிருவாங்க, இப்படி தான் பேசுவாங்க. ஸோ ஒரு மாதிரி வைத்தெரிச்சலோடு பேசினாலும் அது பழிக்கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட செயல்பாடுமே இருக்கும். நீ வைத்தெரிச்சலில் பேசினாலும் பரவாயில்ல, உயர்த்தி பேசிக்கோ. ஆனால் மற்றவங்களுக்கு என்னதான் பொறாமையில் அவங்க பொங்கி பேசினாலும் இறக்கி பேசாத அளவுக்கு எப்பவும் ஒரு படி முன்னாடியே நிற்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வலம் வரக்கூடிய நம்ம தனுசு ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க. அதாவது உறவுகளால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. தனுசு ராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு நடந்தே தீரும். என்னன்னா உறவுன்னு சொல்கிறது தனுசு யோசிப்பாங்க, அது சரி ஆல்ரெடி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் வந்துட்டு அப்படியே பெருசாக பார்த்துட்டாங்க நம்மளை, இதில் இந்த உறவு வழியாக என்ன நடக்க போகுதோ என்ன பண்ண வருதோ அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நவ கிரகங்கள்லேயே மங்களகரமான கிரகம் இவருக்கு பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டுமே செஞ்சு பழக்கம். அது யாருங்க? நம்ம குரு பகவான் தான். குருவோட பயிற்சி தான் உங்களுக்கு நான் ஒரு உறவுன்னு சொல்லியிருக்கேன். இந்த உறவால் தான் உங்கள் வாழ்க்கை நிலை நல்ல விதத்தில் மாறப்போகுதுன்னே சொல்லலாங்க. இத்தனை நாளாக நல்லா தான் இருந்தோம், போராட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு, சந்தோஷம் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. ஒரு செகண்டில் மின்னல் மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. டெம்பரவரியான சந்தோஷத்தை மட்டும்தான் இதுவரைக்கும் பார்த்த தனுசு ராசி நிரந்தரமான அடுத்த ஒரு வருஷ காலத்துக்கு சந்தோஷத்திற்கு சொந்தக்காரங்களாக மாறப்போதீங்க. அது என்ன எப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த மே மாதத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால் இதுவரைக்கும் உங்கள் ராசிநாதன் எங்கே இருந்தார்? 6ஆம் இடத்துல இருந்தார், மறைஞ்சு இருந்தார். இதனால உங்களுக்கு நீங்களே எதிராக கூட மாறி இருப்பீங்க, அந்த அளவுக்கு சூழல் இருந்துச்சு. ஆனால் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவுரை எல்லாருமே ஏற்று நடந்துக்க போகிறாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்க போகுது, புரியுதுங்களா? பழைய பகையை மனசில் வச்சுக்காம உறவுக்காரங்க கிட்ட அன்பாக பழகிக்கோங்க. இந்த பகையை மறந்துடுங்க. அதை விட்டுட்டு பகைக்கு யார் காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி சுத்தமாக வேணாங்க, அதை விட்டுருங்க. அதே போல் பாலிய நண்பர்களை சந்தித்து மகிழ போகிறீங்க. இந்த 7ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நிஜமாக நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லாதாம்மா இருக்குது, இந்த குரு பயிற்சி நிஜமாவே எனக்கு நல்லது பண்ணுமா? குரு அவ்வளவு வலிமை இருக்கா அவருக்கு? அந்த கரங்கள் எல்லாம் ஓரளவுக்கு எனக்கு சாதகமாக இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா சுய ஜாதகத்தை காட்டி பார்க்கல, ஆனால் நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் சரிங்க, பொதுவாக சொல்கிறேன், குரு வந்து உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறாரு. அதாவது குருனா ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இவர் இவ்வளோ வலிமையாக இருக்காருன்னு அப்போ தான் நீங்கள் உணர்ந்துக்க முடியும். ஆதி பரம்பொருளாகிய இறைவன் வந்து தன் சக்தியை வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்னு 3 அம்சமாக படைச்சாங்க. பிரம்மதேவருடைய படைப்பு தொழிலுக்கு தனக்கு உதவி புரிய பிரம்மதேவருடைய படைப்பு தொழிலுக்கு தனக்கு உதவி புரிய சப்த ரிஷிகளை உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகள் மூலம் மனித குலத்தையும் உருவாக்கினார், அசுர குலத்தையும் உருவாக்கினார். அந்த 7 ரிஷிகளில் முனிவர் இருக்கார் இல்லையா, அவருடைய மகம் தான் அந்த பிரகாஸ்திபதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரத்தில் முழு சுபகிரகம்னு பெயரெடுத்து பெருமைக்கு உரியவர் பிரகஸ்திபதினு அழைக்கப்படக்கூடியவர். இவர் தேவர்களுக்கு எல்லாமே தலைவன். இவர் ஒருத்தர் நமக்கு வந்து சாதகமாக இருந்துட்டா நம்முடைய வாழ்க்கையில் 2 முக்கியமான விஷயத்துக்கு இவர் தான் காரணகர்த்தா. அதாவது தனம்னு சொல்லக்கூடிய பணம், இரண்டாவது புத்திர சப்தம்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். இந்த ரெண்டையுமே கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். ஸோ இவரால் இது ரெண்டு மட்டுமே குடிக்க முடியுமானா கிடையாதுங்க. சர்வ வல்லமை பெற்ற கிரகம் குரு. குருவை பொறுத்த வரைக்கும் ஞானம் கூர்ந்த மதிநுட்பம், மந்திர யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம் இவை எல்லாமே குருதேவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவைகள் தான். குருவுடைய அருள் இருந்தால் இந்த துறைகளில் கூட நீங்கள் பிரகாசிக்க முடியும். ஆனால் இது மட்டும் இல்லைங்க, திருமணங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியமானது, அதே மாதிரி திருமண அளவுக்கு என் திருமணத்துக்கே முக்கியமான கிரகம்னு பார்த்தா அந்த குரு பகவான் தான். இப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராரு, திருமணமே நடக்க மாட்டேங்குது, என்னதான் பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை சரியாக அமையலை, வரனே அமையலை, அப்படியே வந்துட்டு வரன் அமைச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணாலும் சரி தடைப்பட்டு நிற்குதுன்னு சொல்கிற வாக்கு. அவருடைய ஜாதகத்தில் குருவை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அவர் எங்கே இருக்காருன்னா, அவருடைய பார்வை எங்கெங்கே விழுதுன்னா இதை பொறுத்து உங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணால் சரியாகுமான்னு நாங்கள் கணிச்சு சொல்வோம். ஸோ அந்த வகையில் குரு எந்த அளவுக்கு முக்கியமானவர், இவர் வலிமை மிக்க இந்த குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுங்கிறது உங்களுக்கே உங்களை போல இன்னும் 10 பேர் உங்கள் கூட சேர்ந்து வேலை பார்த்தா உங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பலத்தை குரு பகவான் கொடுக்க போகிறாரு. இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புல விலக்கி வைக்கிறாரு. மனம் திறந்து பேச போறீங்க. அதே போல் வீடு கட்ட பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணியிருந்தா அந்த கடன் உதவி வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சொந்த வீடு அமையும். இழந்த பதவியை மீண்டும் பெற போறீங்க. சொத்து பிரச்சனைகள் தீரும். அதே போல் குரு பகவானினுடைய பார்வைக்கான பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ராசியை வந்து குரு பார்க்கறதுனால அழகு இளமை கூடும். எதுலேயுமே துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெற போகிறீங்க. அதே மாதிரி மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சஞ்சலங்கள் எல்லாமே விலகி புது உற்சாகம் பிறக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு. இதனால் சமுதாயத்தில் அந்தஸ்துக்கும் மதிப்புக்கும் உயர்வு ஏற்பட போகுதுங்க. கௌரவ பதவிகள்லாம் உங்களை தேடி வரும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீங்க. ஊர் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புதுசாக குளம் வெட்டுறது, கிணறு அமைக்கிறது, இது போன்ற பொது காரியங்களில் ஈடுபட போகிறீங்க. கோயில் விஷயத்தில் திருவிழா இது எல்லாத்தையுமே நீங்கள் தலைமை தாங்கி நடத்த போகிறீங்க. ஏமாற்றங்கள் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து தனுசு ராசிக்காரர்கள் முழுமையாக விடுதலை பெற போகிறீங்க. உங்களால் பயனடைஞ்சவங்க இப்போ உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு நெருக்கமாவீங்க. வீண் பழிகள் விலகுதுங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள் வாங்க போகிறீங்க. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணவரவு உண்டாகுது. அடுத்தது குரு பகவானினுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியுமான விரையாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் இணையறதுனால வர குரு பகவான் பயணம் செய்யறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் இருக்குங்க. மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் கைக்கூடி வரும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துக்களை வாங்குவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. அந்த ராடு எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றி இருக்குதுங்க. குரு பகவான் பயணம் செய்கிறதுனால நிறைய உதவிகள்லாம் கிடைக்கும். தைரியமான சில முடிவுகள்.